கீதா இளங்கோவனோட புத்தகம் எங்கள் செல்லக்குட்டியோடது. சப்திகா வந்து இதோட அறிமுக உரை செய்ய வராங்க. அவங்க ஒரு சட்டக்கல்லூரி மாணவி, அது இல்லாமல் ஒரு பேச்சாளர், அப்புறம் ஒரு 3 ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர் அவங்க. தவறு யாருமேல், கற்று உணர், சமநிலை பழகு அப்படின்னு 3 படம் அவங்க எடுத்திருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக யூடியூப்ல போய் செக் பண்ணுங்க. சப்திகா.
அன்னை தமிழ் வணங்கி அவையில் இருக்கும் அத்துணை பேருக்கும் என் இனிய வணக்கம். முதல்ல என்னை அறிமுகப்படுத்திய தோழருக்கு நன்றி. இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறவங்களை பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு முதல்ல. ஆனால் இந்த மாதிரி மேடை வந்து ஹெர் ஸ்டோரிஸில் மட்டும்தான் பார்க்க முடியும்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. முதல்ல தோழர் கீதா இளங்கோவன் அவர்களுடைய துப்பட்டா போடுங்க தோழி புத்தகம் வந்து ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வாசகியாக படித்தேன். இப்போது அவருடைய நோ ஆணி பிளீஸ் என்ற புத்தகத்துக்கு உரையாற்றுவதற்காக என்னை அழைத்தமைக்கு ஹெர் ஸ்டோரிஸ் பதிப்பகத்திற்கும் தோழர் நிவேதா லூயிஸ் அவர்களுக்கும் நன்றி. புத்தகத்தினுடைய அட்டைப்படத்தை பற்றிய 5 நிமிடங்கள் உரையாற்றலாம் என்று நினைத்தேன். ஆனால் மொத்த உரையை 5 நிமிடம் தான் ஆற்ற வேண்டும் என்று கூறியதற்காக அதை அப்படியே கடந்து புத்தகத்தினுடைய முன்னுரையிலேயே எழுத்தாளர் அவர்கள் கூறியிருப்பார்கள், இது அவர்கள் 13 ஆண்டுகளாக முகநூலில் எழுதிய பதிவுகளை புத்தகமாக தொகுத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த புத்தகத்தை படிக்கின்ற பொழுது, முன்னுரையை படிக்காமல் புத்தகத்தை படிக்கும் பொழுது நிச்சயமாக தெரியாது இது முகநூல் பதிவென்று. காரணம், ஒவ்வொரு பத்தியும் தனி கட்டுரைகளுக்கான பத்தியாகவே இருந்தது. ஒவ்வொரு தலைப்பும் நீங்கள் ஒவ்வொரு பதிவை படித்தீர்களானால் அதை வைத்து தனி கட்டுரைகளாகவே எழுதலாம். அவ்வளவு வரலாற்று சான்றுகளுடன் தனது வாழ்க்கையில் சந்தித்த நிகழ்வுகளை அவருடைய பார்வையில் மிக அழகாக எழுதியிருந்தார். இந்த புத்தகத்தில் 2013ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரை அவர் பதிவிட்ட முகநூல் பதிவு இதில் இருக்கிறது. ஆனால் அந்த 2013 ஆண்டுகளில் எழுதிய பதிவுகளை வாசிக்கும் பொழுது உண்மையாகவே அது 10 வருடங்களுக்கு முன்பாக எழுதிய பதிவு போலே இல்லை, அனைத்தும் சுட சுட எழுதியது போல் இருந்தது. ஆனால் இதை நினைத்து மகிழ்ச்சி அடையாதீர்கள். காரணம், பெண்ணியம் பற்றி எழுதியிருக்கிறார். காரணம், இன்னும் அந்த நிலைதான் இங்கு நீடித்துக் கொண்டு இருக்கிறது என்பது வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஒரு நிகழ்வு, அவர் எழுதிய ஒரு பதிவை கூறுகிறேன். மிக சமீபமாக தான் பெண்கள் தினத்தை நாம் கொண்டாடினோம். இது மார்ச் 2014ஆம் தேதி அவர் எழுதிய பதிவு. ஆனால் இந்த நிலைதான் இன்னும் இருக்கிறது. பெண்கள் தினத்தை முன்னிட்டு ஜாய் ஆலுக்காஸில் வைர நகைகளுக்கு 25% தள்ளுபடி, MS சில்க்ஸில் 60% கழிவு, பிளாக்பெரி போனுக்கு ஆஃபர், சென்னையில் 1008 மகளிர் சேர்ந்து 1008 விளக்கு பூஜை. முடியல முடியலப்பா, பாவம் கிளாரா ஜெட்லின் இப்படியெல்லாம் கொண்டாடுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா உலக பெண்கள் தினத்தையே உருவாக்கி இருக்க மாட்டார். இப்படியாக ஒவ்வொரு பத்தியும் நம்மை சிந்திக்க வைக்கும், ஒவ்வொரு பக்கங்களும் 2 பக்கங்களுக்கு ஒரு பக்கம் நம்மை நிச்சயமாக சிரிக்க வைக்கும். அப்படியாக மிக நகைச்சுவை கலந்து நம்மை சிந்திக்க வைக்கும்படியாக இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்திலே நம்மில் பெரும்பான்மையானவர்கள் மிக இயல்பாக கடந்து செல்கின்ற பல திரைப்பட விளம்பரங்கள், பல திரைப்பட உரையாடல்கள், காட்சிகள், திரைப்பட விளம்பரங்கள், இதையெல்லாம் நாம் மிக எளிமையாக கடந்து சென்றிருப்போம். பல ஆணாதிக்க பார்வையில் எடுக்கப்பட்ட விளம்பரங்களாக இவை இருக்கின்றன. உதாரணத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் அழகு சாதன பொருளின் ஒரு விளம்பரம் பெண்களுக்காக காட்சிப்படுத்தப்படும் போது அது பெண்ணுடைய அழகை சார்ந்தும், ஆனால் அதே பொருள் ஆணுக்கு விளம்பரப்படுத்தப்படும் பொழுது ஆணுடைய ஆற்றலை மையப்படுத்தி அந்த விளம்பரம் அமைந்திருக்கிறது. இப்படி பல எடுத்துக்காட்டுகள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. என்னை கேட்டால் இந்த புத்தகம் 3 பிரிவுகளாக எழுதியிருக்கிறார். பெண்ணியம், உடற்பயிற்சி, வாழ்வியல். இந்த பெண்ணியம் என்ற பத்தியை குறிப்பாக அனைத்து திரைப்பட இயக்குநர்களும் இதை படித்துவிட்டு நீங்கள் பிரபல நடிகர்களை வைத்து எடுப்பது மட்டும் திரைப்படத்தின் வெற்றி கிடையாது, வசூல்களில் நீங்கள் குவிப்பது மட்டும் வெற்றி கிடையாது, இந்த சமூகம் சார்ந்தும் நீங்கள் சிந்தித்து திரைப்படம் எடுங்கள். இந்த புத்தகத்தை அனைத்து திரைப்பட இயக்குநர்களும் படித்துவிட்டு இனி வருகின்ற இயக்குநர்கள் திரைப்படம் எடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். கடந்த 4 நாட்களுக்கு முன்பதாக தான் இந்த புத்தகத்தை வாசிக்க தொடங்கினேன். அப்போது எனது கல்லூரியில் இருக்கும் பொழுது இதை வாசிப்பதற்காக கையில் எடுத்தேன். அப்போது எனது நண்பர்களிடையே ஒரு சாதாரணமாக உரையாடல் நிகழ்கிறது. அந்த உரையாடல் விவாதமாக மாறும் பொழுது நான் கூறுகிறேன், மதங்களை பற்றிய விவாதம் அது. நான் கூறுகிறேன், அனைத்து மதங்களுமே பெண்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது என்று கூறினேன். ஆனால் எனது தோழியர்கள் அதை ஒத்துக்கொள்ளவே இல்லை. மாறாக அவர்கள் ஒவ்வொரு மதத்தையும் ஒப்பிடத் தொடங்கினார்கள். எல்லா மதமும், கிறிஸ்தவமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவத்தில் அருள் தந்தையர் தான் திருப்பலி நிகழ்த்த முடியும். அருள் தாயை பார்த்ததும் இல்லை, அருள் தாய் வந்து திருப்பலி நிகழ்த்தி நான் பார்த்ததும் இல்லை, மீதம் இருக்கும் 2 மதங்களை பற்றி எல்லோருக்கும் தெரியும். இன்னும் கிறிஸ்தவ மதத்திலே போப் பெண்ணாக இருந்து நான் பார்த்ததில்லை, யாரும் பார்த்ததில்லை. இல்லை இல்லை, இதை வந்து இந்த எல்லா மதமும் பெண்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது என்பதை பெண்கள் முதலில் ஒப்புக்கொள்ள வேண்டும். இது ஏன் ஒத்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. என்னுடைய தோழிகள்கிட்ட நான் பேசும்போது அவங்க ஒத்துக்கவே இல்லை. என்னிடத்துல விவாதித்தார்கள், ஒத்துக்கவே இல்லை. ஆனா எதர்ச்சியா இந்த புத்தகத்தை நான் படிக்க சில பக்கங்கள் கடந்து நான் படிக்க துவங்குகிறேன்.
எந்தெந்த மதங்கள் எந்தெந்த நாடுகளில் பெண்களுக்கு எதிராக எவ்வாறெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றி இந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார். இதை எனது தோழிகள் முன்னிலையில் நான் படித்து காண்பிக்கும் போது அதுவரையில் அதை எதிர்த்தவர்கள் இதை படித்த பிறகு மௌனித்தார்கள். இங்கே பெண்களை குறை கூறுவதற்கு இல்லை. காரணம், இந்த பொது சமூகம் அவர்களுக்கு திணிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக மதங்கள் இருக்கிறது, இதையெல்லாம் நீ பின்பற்ற வேண்டும் என்று. ஆனால் இது போன்ற புத்தகங்களை வாசிக்கும் பொழுது எல்லோருக்கும் உள்ளும் விழிப்புணர்வு ஏற்படும், புரட்சி உண்டாகும். அடுத்ததாக உடற்பயிற்சி. 3 பிரிவுகளாக பிரித்து எழுதியிருக்கிறார். உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி பதிவு படிக்கும் பொழுது எனக்கு மிக நெருக்கமாக இருந்தது. காரணம், அந்த அந்த தலைப்புக்கும் நானும் மிக நேர் எதிரானவள். இந்த உடற்பயிற்சி பதிவு வந்து நான் நேற்று இரவு தான் படித்து முடித்தேன். தினமும் கல்லூரிக்கு 9 மணி கல்லூரிக்கு 9:30க்கு செல்கின்ற நான் இந்த பதிவை நேற்று இரவு படித்த பிறகு இன்றைக்கு காலையில் 5:30 மணிக்கு பொதுவாக நான் தனிப்பட்ட முறையில் இந்த பெண்ணியத்திற்கு எதிராக எவரேனும் எனது முன்பாக பேசினார்கள் ஆனால் உடனே பொங்கி எழுந்து பேசக்கூடிய ஆள் நான். ஆனால் இந்த புத்தகத்தை படித்த பின்னர் தோழர் அவர்கள் எவ்வாறு இது போன்ற விடயங்களை எல்லாம் அழகாக கையாண்டுள்ளார் என்பதை எழுதியிருக்கிறார். அது வந்து மிக பயனுள்ளதாக இருக்கு எனக்கு. மிக நன்றி. சாதாரணமாக இல்லை, 10 கிலோமீட்டர் மாரத்தான் ஓட்டத்தை ஓடலாமா என்று யோசித்த தோழர் அவர்கள் இந்த புத்தகத்தின் அந்த பதிவின் இறுதி, அந்த பக்கங்களின் இறுதியில் எழுதியிருக்கிறார், தினமும் 10 கிலோமீட்டர் ஓடுவதற்கான இல்லை முயற்சி இல்லை, 10 கிலோமீட்டர் மாரத்தான் ஓட்டத்தை ஓடுவதற்கு எண்ணிய தோழர் இறுதியில் தினமும் 10 கிலோமீட்டர் ஓடுகிற அளவிற்கு மாறி உருவாகி இருக்கிறார். இதை படிக்கும்போது மிக உத்வேகமாக இருந்தது. இதை எல்லாரும் படிங்கள். என்னை போன்று மிக சோம்பேறித்தனமாக இருப்பவர்கள் படித்தால் மிக புத்துணர்வாக இருக்கும். அடுத்ததாக வாழ்வியல் பற்றியான பதிவுகள். அவர் வாழ்க்கையில் சந்தித்த பல மனிதர்களை பற்றியும் பல நிகழ்வுகளை பற்றியும் மிக அழகாக எழுதியிருந்தார். அதில் குறிப்பாக ஒரு நாள் இரவு மிக தாமதமாக தனியாக சென்னைக்கு வந்த புதில் மிக தாமதமாக இரவு பயணிக்கும் பொழுது ஒரு தானியங்கி ஒரு ஆட்டோக்கார முதியவர் இறுதியாக டேக் கேர் என்று சொல்லி வழி அனுப்பியிருக்கிறார். அது கொடுத்த தாக்கம் தோழர் அவர்கள் அந்த பயணத்திலே இறுதியாக மற்றும் ஒரு பதற்றமாக இருந்த பெண்ணை நோக்கி டேக் கேர் என்று கூறியிருக்கிறார். இந்த நிகழ்வு பார்க்கும் பொழுது நாமும் எத்தனையோ மனிதர்களை சந்தித்து கடந்து செல்கின்றோம். நம் எதிரே பயணிப்பவர்களை பார்த்து ஒரு புன்னகை சிரித்தார், அதனால் நமக்கும் இனிமையாக அமையும், அவர்களுக்கும் இனிமையாக அமையும் என்று தோன்றியது. பிறகு சாதி குறித்து நிறைய எழுதியிருக்கிறார். அந்த சாதி குறித்த பக்கங்களை படிக்கும் பொழுது எனக்கு என்னுடைய அம்மா நினைவுக்கு வந்தார்கள். நான் 3ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது இந்த சாதி என்ற சொல் எனக்கு முதல் முதலே அறிமுகமாகிறது. என்னுடைய வகுப்பாசிரியரின் வாயிலிருந்து அந்த சாதி என்ற வார்த்தை எனக்கு அறிமுகமாகிற்று. அப்போது நான் வீட்டில் வந்து என் தாயினிடத்தில் கேட்கிறேன், அம்மா சாதின்னு இப்படி சொன்னாங்க, சாதினா என்னன்னு. அப்போது ஹாலில் இருந்து நான் இந்த கேட்குறேன் எங்கள் அம்மா கிட்ட. எங்கள் அம்மா உடனே என்ன ரூம்குள்ளே கூட்டுன்னு சொன்னாங்க, சாதினா ஒரு கெட்ட வார்த்தை, அதை பொது இடத்துலலாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் அந்த 3ஆம் வகுப்புல சாதினா ஏதோ கெட்ட வார்த்தை போல் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். வளர்ந்து பொது சமூகத்தில் பார்த்தா அந்த கெட்ட வார்த்தையை எல்லாரும் பெருமையோட பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் நிறைய கேள்விகள் எழுந்தது. இவ்வாறாக பெண்கள் வந்து நமக்கு எதிராக இருக்கிற விடயங்களை குறித்து கேள்வி எழுப்பணும், அப்பதான் விடை பிறக்கும். நிறைய கேள்வி எழுப்புங்கள். இறுதியாக இந்த நாம் குறிப்பிடணும் இருக்கிற ஒரு விஷயம், இந்த புத்தகத்தினுடைய தோழர் அவர்கள் இதை எழுதும் பொழுது, இதை பதிவிடும் பொழுது எதை நினைத்து இந்த புத்தகத்தின் இறுதி பக்கத்தில் இந்த பத்தியை வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த பத்தி வாசிக்கிறேன். ஒருவர் தோழர்களிடத்திலே 2K kids எல்லாம் புத்தகம் படிக்கிறதே இல்லை அந்த மாதிரி கூறியிருக்காங்க. அதுக்கு தோழர் எதிராக பதிலளிச்சுட்டு ஈராயிர குழவிகள் மீது நிறைய நம்பிக்கை வருகிறது, லவ் you 2K kids என்று முடித்திருக்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கை வீண் போகவில்லை. அதற்கு சான்றாக ஒரு ஈராயிர குழவி தான் இந்த உரையை, இந்த புத்தகத்தினுடைய உரையை ஆற்றி கொண்டு இருக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
நன்றி சப்திகா. யாரோ ஒரு டைரக்டர் வந்து அதை எடுக்க, இந்த புத்தகத்துல இருக்க படத்தை எடுக்க வேணாம், நாங்கள் சப்திகா கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கிறோம்.